ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் பூர்வாதில் இருக்கக்கூடிய important August important. Already வந்து ட்ரிச்சி சபாவுக்கு என்னென்ன இம்பார்ட்டண்ட் அப்படின்றது போட்டிருந்தோம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு. இப்போ வந்து சென்னை சபாவுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து Praveen Purvardh August twenty twenty four Chennai சபாவுக்கு, ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நவீன் கத்திய சைனிக்கா, நான் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து விஜயோத்சவ், இதெல்லாம் சாரான்ச்சுக்கு, ஓகேவா? விஜயோத்சவ், அப்புறம் ஃபோர்த்து ராஜ்பாஷா ராஷ்டிரபாஷா, அப்புறம் ஃபிஃப்த்து மகாவியக்தித்துவ, அப்புறம் டுவெல்த்து கலாக்கா விவேச்சன். இதெல்லாம் வந்து நவீன் கத்தியிலேருந்து. நெக்ஸ்ட்டு நிபந்து சௌரப், அதில் வந்து செகண்ட் ஒன் சமய காட்னே வாலே, தேர்டு மாதா பூமி, ஃபோர்த்து ஹீனதா கிரந்தி. இது வந்து நிபந்து சௌரப்ல. நெக்ஸ்ட்டு ஸ்கந்தகுப்த், இதில் வந்து சரித்திர சித்திரன் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ஸ்கந்தகுப்த், அடுத்து பர்ணதத், அப்புறம் பட்டார்க். அப்புறம் இதுலேயே வந்து டிப்பணியில் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மாத்ருகுப்த், குமாரகுப்த், ஷர்வநாக், அப்புறம் ஃபிஃப்த்து ஜெயமாலா, எயித்து புரகுப்த். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து கபன், இதில் வந்து சரித்திர சித்திரனில் ஃபஸ்ட்டு ஜால்பா, அப்புறம் தேர்டு தேவி தீன், ஃபிஃப்த்து தீனதயாள். நெக்ஸ்ட்டு டிப்பனியில் ஜோஹ்ரா, ஜக்கோ, ராமேஸ்வரி, மணிபூஷன். இது வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு தக்ஷினி கதாயே, இதில் வந்து ஃபஸ்ட்டு மேரி பத்னி, அப்புறம் ஃபிஃப்த்து மிருத்யுதண்ட், அப்புறம் சக்கரவாக். இதிலே வந்து டிப்பனி இருக்கு இல்லையா, அதில் ஜெகநாத், திலகம், வெங்கையா, நூருனிசா. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். ஃப்ரெண்ட்ஸ், பிரவீன் பூர்வாதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இப்போ நம்ம எல்லா டாபிக்ஸுமே மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கோம், ஓகேவா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியான பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது. அதாவது நவீன் கத்திய, நிபந்து சௌரப், ஸ்கந்தகுப்த், கபனு, தக்ஷினி கதாயே, சாகித்ய கா இத்திஹாஸ், இது எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியான பிளேலிஸ்ட் அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? அது போக நம்ம தேர்ட் பேப்பருக்கு வரக்கூடிய அந்த தமிழ், அதுக்கும் வந்து நம்ம பிளாக் ஸ்பாட் டாட் காம் இருக்குது, ஓகேவா? Today is a good day blogspot dot com, அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுவும் வந்து எல்லா தமிழ் கொஷின்ஸ் எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றதையும் கொஷின் அண்ட் ஆன்சர் எல்லாமே வந்து அதுலேயும் இருக்குது, ஓகேவா? அதெல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best. இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க. ஓகே, இப்போ லாஸ்ட் ஒன் ஹிந்தி பிரச்சார ஆந்தோலன் கா இத்திஹாஸ். இதில் வந்து எது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் தக்ஷின் மே ஹிந்தி பிரச்சார் ஆந்தோலன் சே பூர்வ தக்ஷின். அடுத்து தேர்ட் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ். அடுத்து ஃபோர்த்து தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா மத்ராஸ் கி ஸ்தாபனா. அடுத்து கேரள் மே ஹிந்தி பிரச்சார் சம்பந்த். அப்புறம் ஆந்திர பிரதேஷ் மே. இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.